வணக்கம் அண்ட் welcome to Namma Manai. இந்த வீடியோவில் இந்த வீடை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு நார்த் ஃபேஸிங் பார்த்து கட்டி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 3 பெட்ரூம் வித் டியூப்ளெக்ஸ் ஃபார்மேட்டில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை ஒரு ஹை சீலிங் ஆர்கிடெக்சரல் ஃபார்மேட்டில் கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு மொத்தமாக 2.6 சென்ட் லேண்டில் இருக்குது. அதாவது 1130 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃப்ளாட் சைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அது 22.5க்கு 50ங்கிற ஃப்ளாட் சைஸில் இருக்குது. இந்த வீட்டோட ரோட் ஃபேஸ் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 23 அடி ரோட் ஃபேஸாக இருக்குது. மொத்தமாக இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே சேர்த்து 1900 ஸ்கொயர் ஃபீட் வருது. கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 960 ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபஸ்ட் ஃப்ளோரை 940 ஸ்கொயர் ஃபீட்டுமா கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர்வெல் 315 அடியில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. Water tank 1000 capacity litre provide பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷலான விஷயம்லாம் என்னென்னு பார்த்தோம்னா இந்த வீட்டோட ஆர்கிடெக்சரல் டிசைனிங் ரொம்பவே அழகான ஆர்கிடெக்சரல் டிசைனிங்கில் இந்த வீடை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங்கை ஒரு ஹை சீலிங் ஆர்கிடெக்சரல் டிசைனிங்கையும் வீடு ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் ஒர்க் ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்து அதுக்கு ஸ்ட்ரிப் லைட்ஸ் அண்ட் ஸ்பாட் lights எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிச்சனை ஒரு பெரிய மாடுலர் கிச்சனாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங்கையும் ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்து அதுக்கு லூவோ டிசைனிங் எல்லாம் கொடுத்துருக்குறது ரொம்பவே நல்லா இருக்குது. பெட்ரூம் எல்லாமே ஃபால் சீலிங் ஒர்க் ரொம்ப கிராண்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு லூவர் டிசைனிங் கொடுத்துருக்கிறது, கபோர்டு ஒர்க்லாம் ரொம்பவே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குது. எல்லாமே இந்த வீட்டை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக காட்டுது. இந்த வீட்டோட ப்ரைஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே லென்த் வீடியோவில் கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவோட லிங்க் எண்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மதுரை லொக்கேஷனில் இது மாதிரி வீடை பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்னும் நிறையா வீடியோ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நன்றி.